காய் தம்பி டிஎன்ஏ வேலை சேனலுக்கு எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம கருணாலா யூடியூப்புக்கு வந்து கதைக்கிறது இல்லை. இன்றைக்கி நான் ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு வந்திருந்தோம். எங்கன்னா நம்ம கீரிமலைக்கு வந்து நகுலேஸ்வரம் கோயிலுக்கு வந்திருக்கோம். வந்து இங்கிட்ட பிள்ளையார் கோயில் இருக்குது பக்கத்தில். இங்கே அதுக்கு இங்கே கடற்கரை நடந்து போகக்கூடிய மாதிரி நல்ல இடம் ஒன்று இருக்குது. அப்போ பார்க்கலான்ட்டு இருந்து வீடியோ வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கிட்டு பார்த்தா ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது, பெரிய மேலே ஒரு கட்டிருக்காங்க. இப்போ தான் டக்குனு கண்ணில் தம்பிட்டுச்சு. நம்ம அங்கே போய் என்ன என்று பார்ப்போம். இருக்கா உங்களுக்கு வீடியோவில் காட்டுறோம், வாங்க போய் பார்க்கலாம்.
Thambi Tea Innum Varla.
Sunday fun பண்ணலான்னு கிளம்புனது தான் இவ்வளோ அழகான ஒரு சிவலிங்கம் இருக்கிற இடத்த பார்ப்பேன் நினச்சி கூட பார்க்கல. அது பக்கத்தில் போய் பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த உச்சத்தில் இருக்க இந்த சிவலிங்கம் வந்து ரொம்பவுமே பழமையானது. இந்த இடத்துக்கு வந்து பக்கத்தில் இருக்க கடல்லேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து இந்த சிவனை வந்து குளிப்பாட்டுறது, தீர்த்தம் ஆடுறது வழமை. இது வந்து ஒரு திறந்த வெளியாக தான் காணப்படுது. இதில் ரொம்ப விசேஷமானது என்னென்னா பழமையான சிவலிங்கங்கள் காணப்படுது. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப ஹைலைட்னு சொல்லலாம். சொல்லப்போனால் நம்ம கருங்கல்லில் அந்த காலத்தில் கட்டின ஒரு கோயிலும் காணப்படுது. குட்டியாக ஒரு சிவலிங்கம் கோயிலில் இதுதான் அது. இது இங்கே வந்து அதுக்கு பக்கத்துலேயே அந்த பெரிய லிங்கத்துக்கு பக்கத்துலேயே குட்டி குட்டியாக ஒரு 3-4 சிவலிங்கங்கள் பார்க்கலாம். அது அந்த காலத்தோட பழமையை நினைவூட்டுற மாதிரி சிதைவடைஞ்சும் கருங்கல்லால் செய்யப்பட்டதாகவும் காணப்படுது. இதை பார்க்கும்போது இது எவ்வளோ பழமையான இடம்னு சொல்லி தெரிஞ்சுக்கக்கூடியதாக இருக்குது. இந்த இடத்துல அவ்வளோவா சுற்றி கோயிலாக அமைக்கப்படல, கேப்பாரற்ற மாதிரி தான் காணப்படுது. ஆனாலும் இந்த கோயில் அவ்வளோ அழகானது. நீ கீரிமலைக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்துட்டு போங்க. யாருக்கெல்லாம் இந்த இவ்வளோ அழகான ஒரு சிவலிங்கம் வந்து இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லி தெரியும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சத்தியமாக எங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்தும் தரிசனைக்கு இந்த கீரிமலையில் இப்படி சிவலிங்கம் இருக்கிற இடம் தெரியாது. நாங்கள் சும்மா பீச்சுக்கு வந்த இடத்துல திரும்பி பார்க்கும்போது தான் கேமராவில் பட்டப்போ தான் இப்படி சொன்னால் இப்படி ஒரு இடம் இருக்குது போல் போய் பார்க்கலான்னு வந்தப்போ தான் இந்த இடமே எங்களுக்கு கண்ணில் பட்டுச்சு. அதுவும் எவ்வளோ பழமையான இடம் இல்லை, சுற்றி சுற்றி பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் இது என்ன ஒரு கவலையான விஷயம்னா இங்கே வந்து கேட்பாரற்ற இடமாக காணப்படுற மட்டும் தான் கவலை.
இது வந்து முந்தியே இந்த கோயில் கட்டிடம் இருந்திருக்கு, சிவலிங்கம் கோயில். நாம் இது வந்து முந்தி இங்கால விடுறையில் தானே கீரிமலைக்கு மட்டும் வந்துட்டு போகிறது, இங்கால கொஞ்சம் விடையில இப்போ தான் விட்டுருக்காங்க. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடமெல்லாம். எங்களுக்கு புதுசாக வந்து பார்க்கத்தான் தெரியும் இந்த கட்டடங்கள் இப்படிலாம் இருக்கான்ட்டு. நான் வந்தது கடல் பார்க்கத்தான். ஆனால் கடல் இருக்கும்போது தான் இப்படி ஒரு இடம் இருக்குன்னே நமக்கு தெரியும். நமக்கு தெரியாத நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல கோயில், நல்ல நிறைய இன்னும் நிறைய இருக்குது, பார்க்கலாம்.
அதுக்கு நீங்கள் தம்பி டிஎன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.